சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவம் குறித்து பேசி வருகிறேன். அதன் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவம் என்பது ஜோதிட ரீதியாக அவர் வாழ்நாளில் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை, சம்பளம் வாங்குதல் மற்றும் அவர் பணிபுரியும் இடம், பணி, அவர் செய்யக்கூடிய பணி, கர்மம், ராஜாதிபத்தியம் என்றெல்லாம் ஜோதிடத்தில் இந்த பொருள்களில் கூறப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவத்தில் ராகு கிரகம் தொடர்பில் வரும் பொழுது அல்லது ராகு பத்தில் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான வேலைகளை ஜாதகர் செய்யக்கூடும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதை கூற உள்ளேன். ராகு ஒருவருடைய தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் பாவத்தில் சம்பந்தப்படும் பொழுது automobile, engineering, technical works, magic, magician, விஷத்தன்மையுடைய மருந்துகள், உரங்கள், மயக்கவியல் மருந்துகள், எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகள், மருந்தகம், மெடிக்கல் ஷாப், நோய்த்தன்மை பாதிப்பு அறியும் விதம், லேப் மற்றும் lab technician, x ray, scan, M R I போன்ற உபகரணங்கள், இயந்திரங்கள் மற்றும் இயக்குபவர்கள், தொழில் வல்லுநர்கள். மேலும் மது, மதுபான ஆலை உற்பத்தி வியாபாரம், ஊக்க மருந்து, சமூகத்தில் எதிர்வினை செயல்கள் செய்து குழப்பத்தை உண்டாக்குபவர்கள், திருட்டு, ஏமாற்றுதல், திவால், பண மோசடி, மனக்கட்டு, ஹிப்னாட்டிசம், மன உளவியல், மனோவியல், துப் துப்பறிவாளர்கள், அதாவது சீக்ரெட் ஏஜென்ட்ஸ், ரகசிய மறைமுக வியாபாரங்கள், ரகசிய மறைமுக விஞ்ஞானம் அது சார்ந்த தொழில்கள், செய்வினை, சுரங்கவியல், சுரங்கம், பூமி அடியில் இருந்து கிடைக்கும் பொருட்கள், கடத்தல், மாயையை உருவாக்குதல், சமூகத்தில், வியாபாரத்தில், பொருளாதாரத்தில், அலுவலகத்தில் ஒரு மாய பிம்பத்தை, மாய தோற்றத்தை கோல் சொல்லுதல் போன்றவை செய்யக்கூடிய நபர்கள், அனைத்து வித மருந்துகள், ஆடம்பர உல்லாச வாழ்க்கைக்கு ராகு ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தில் இருக்கும் பொழுது உதவி செய்கிறது. சூதாட்டம், பெட்டிங், லாட்டரி, அனைத்து விதமான சட்டவிரோத செயல்கள், மற்றும் சமூகத்தில் குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய எதிர்வினை செயல்கள், உற்பத்தி, அனைத்து வித உற்பத்தி மற்றும் அது சார்ந்த வியாபாரம், வியாபார பிரதிநிதிகள், தொழிலாளர்கள், தகவல், புள்ளியியல், பரிசீலனை, ஆலோசிப்பவர்கள், வெளிநாட்டு வேற்றுமொழி பேசுபவர்கள், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழில்கள். இப்படியாக ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவத்தில் ராகு கிரகம் சம்பந்தப்படும் பொழுது இது மாதிரியான, அதாவது ராகு காரகத்துவம் வாய்ந்த ஒரு சில வேலைகளை தொழில் தொழில் எந்த மாதிரியான தொழில் அமையும் என்று சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தகுந்த வயது வேலை தேடும் பொழுது திசாபுத்தி காலத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் பாவத்தில் ராகு கிரகம் சம்பந்தப்படும் பொழுது நான் கூறிய வேலை, தொழில் மற்றும் இலாக்காக்கள் தவிர உங்கள் ஜோதிடரை அணுகி தீவிர தீர தீரமாக ஆலோசித்து கலந்தாலோசித்து அதன் நன்மைகளை அவை எடுத்து கூறும் விதத்தையும் நல்ல புரிதலுடன் புரிந்து கொண்டு நீங்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் ஈடுபட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வகையில் இந்த காணொலி உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று நல்ல முடிவெடுங்கள். நன்றி, வணக்கம்.